காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கொடி என்னை பறக்க நேசருமக்காய் ஜீவித்திடுவேன். நேசக்கொடி என்னை பறக்க நேசருமக்காய் ஜீவித்திடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை.
தியானத்திற்காக கொடுக்கப்பட்ட வசனம் யோவான் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அதற்கு அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறதான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றாள். இந்த தியானத்திற்காக கொடுக்கப்பட்ட தலைப்பு நம்பிக்கையுடைய மார்த்தாள். மார்த்தாள் பற்றி நாம் வேதத்தில் பார்ப்போமானால் லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டாம் வசனம் வரையும், யோவான் பதினொன்றாம் பன்னெண்டாம் அதிகாரத்தில் உள்ளது. லூக்காவில் லூக்கா பகுதியில் அவள் வேலை செய்வதில் ஆழ்ந்து இருப்பதும் அவள் சகோதரி மரியாள் தேவனின் பாதத்தில் அமர்ந்திருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் யோவான் பதினொன்றாம் அதிகாரத்தில் அவன் சகோதரன் இறப்பும் மற்றும் அவளின் விசுவாச வார்த்தைகளும் லாசர் உயிர் பெற்று எழுப்புதலும் சொல்லப்படுகிறது.
நாம் வாசிக்கப்பட்ட வேத பகுதி யோவான் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலிருந்து நாம் சில வசனங்களை தியானிப்போமானால், இருபதிலிருந்து இருபத்தி ஏழு வசனம் வரை வாசித்தால், இருபதாவது வசனத்திலே மார்த்தாள் இயேசு வருகிறதை கேள்விப்பட்டு எதிர்கொண்டு போய் மார்த்தாள் இயேசுவினிடத்தில், ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொன்னான். இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருவார் தந்தருளுவார் என்று அறிந்திருக்கிறேன் என்றார். இந்த இடத்தில் மார்த்தாள் பார்த்தால் தேவனிடத்தில் இயேசு என்ன கேட்கிறாரோ அதை அவர் அவருக்கு தருவார் என்று ஒரு நம்பிக்கையுடையவராக இருக்கிறார். இரண்டாவதாக இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்றார். அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் நடக்கும், கடைசி காலத்தில் அவனும் உயிர்த்தெழுவான் என்று அறிந்திருக்கிறேன் என்றார். இது இரண்டாவதாக பார்த்தால் மார்த்தாள் உயிர்த்தெழுதல் மீது நம்பிக்கையுடையவராக இருக்கிறார். மூன்றாவதாக இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்றார். உயிரோடு என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாய் என்றார். இதை பார்ப்போமானால் இரண்டாம் வருகையை பற்றி நாம் தெசலோனிக்கேயர் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். மேகங்களோடு உயிரோடு இருப்பவர் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்பதை இந்த இடத்தில் மார்த்தாள் விசுவாசி நம்பி நம்பிக்கையுடையவராக இருக்கிறார். நான்காவதாக அதற்கு அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாக கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றார். இதில் நாம் பார்ப்போமானால் நீர் உலகத்தில் வருகிறதான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று அவர் அறிக்கையிடுகிறார். நாம் மார்த்தாளின் வாழ்க்கையில் நான்கு காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். ஒன்று, தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் நமக்கு தருவார் என்று நம்பிக்கையுடையவர்களாகவும், இரண்டாவது உயிர்த்தெழுதல் உண்டு என்று நம்பிக்கையுடையவர்களாகவும், மூன்றோடு மூன்றாவது உயிரோடு இருப்பவர்கள் மேகங்கள் போல் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் இரண்டாம் வருகையில் நம்பிக்கை உடையவர்களாகவும், நான்காவது நீர் உலகத்தில் வருகிறதான தேவகுமாரன் கிறிஸ்து என்று அறிக்கை செய்பவர்களாகவும் நாம் இருப்போம். நாமும் நம்முடைய வாழ்க்கை வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் அவரை நம்புகிறவர்களாகவும் அவரை அறிக்கை செய்பவர்களாகவும் இருக்க தேவன் நமக்கு உதவி செய்வார்.
ஜெபம். கிருபையுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காக நாம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட ஆண்டவரே, நம்பிக்கையுடைய மார்த்தாளை பற்றி நாங்கள் கேட்பதற்கு கொடுத்த தருணத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். மார்த்தாள் கடவுளிடத்திலே வேண்டிக் கொள்வது அனைத்தையும் கொடுக்க கொடுக்க வல்லவர் என்பதை அறிந்திருந்தாள். அது மட்டுமல்ல, இரண்டாம் வருகையிலே அனைவரும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்பதையும் அறிக்கையிட்டாள். தேவனுடைய உலகத்தில் வருகிறான தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்பது என்பதையும் அவள் அறிக்கையிட்டாள். இவ்விதமாக உலகத்திலே அவள் நம்பிக்கையுடையவளாக இருந்து கடவுளுக்கு ஏற்றவளாக இருந்தாள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படியே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே கடவுளுக்கு உகந்தவர்களாக இருந்து அவருடைய இரண்டாம் வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க கடவுள் நமக்கு துணை செய்வாராக. ஆமென்.